உள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொகுப்பினை வழங்க உள்ளார்கள். பயனாளிகள் வரிசைப்படுத்தி வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
எடுக்க போறீங்களா? எடுக்க போறீங்களா?
நீங்க எடுங்க.
கேட்குறேன்.
தள்ளிங்கன்னா கிட்ட போனோம்னா நீங்க முன்னாடியே வந்து எடுப்பீங்களா? எடுப்பீங்களா? போங்க, இப்போ போங்க.
முதலாவதாக இனிப்பு பொங்கல் தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். இனிப்பு பொங்கல் தொகுப்பு பெறும் பயனாளி டோக்கன் நம்பர் 1 அப்படியே வரிசையில் வாங்க. இந்த இனிப்பு தொகுப்பு பொங்கல் பரிசில் பச்சரிசி 500 கிராம், பாகு வெல்லம் 500 கிராம், ஏலக்காய் 5 கிராம், முந்திரி 50 கிராம், ஆவின் நெய் 50 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், உலர் திராட்சை 50 கிராம் என 7 பொருட்கள் அடங்கிய இனிப்பு பொங்கல் தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். பயனாளிகள் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார். Token number 1. Indrani பயன்பெறும் பயனாளி இந்திராணி. இந்திராணி அம்மா அப்படியே வரிசைப்படுத்தி வாங்கிக்கங்க. இந்த இனிப்பு பொங்கல் தொகுப்பில் பச்சரிசி 500 கிராம், பாகு வெல்லம் 500 கிராம், ஏலக்காய் 5 கிராம், முந்திரி 50 கிராம், ஆவின் நெய் 50 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், உலர் திராட்சை 50 கிராம் என 7 பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தற்பொழுது வழங்குகிறார்கள்.
இனிப்பு பொங்கல் தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்க உள்ளார்கள். இந்நிகழ்வில் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் அவர்களும், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் திரு சுப்பையன் ஐயப்பா அவர்களும், கூடுதல் பதிவாளர் காயத்ரி கிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பயன்பெறும் பயனாளி இந்திராணி. அடுத்து ஜெயந்தி. ஜெயந்தி. இனிப்பு பொங்கல் தொகுப்பு பெறும் பயனாளி ஜெயந்தி. அதனைத் தொடர்ந்து செல்வராஜ். வாங்க, வாங்க, வாங்க. அடுத்தடுத்து வரிசையா வாங்க. செல்வராஜ், சர்மிளா. ஐயா, வாங்குங்க. அடுத்து சர்மிளா வாங்கம்மா. கலைமதி வாங்கம்மா. கலைமதி. சாந்தி.
முன்னாடி வா, முன்னாடி வா.
வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
சாந்தி, சகுந்தலா, குணசுந்தரி வாங்க. சௌமியா, அமுதா. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பொங்கல் தொகுப்பினை பெறுகின்றார்கள். இந்த சிறப்பு தொகுப்பில் மஞ்சள் தூள் 50 கிராம், சர்க்கரை 500 கிராம், துவரம்பருப்பு 250 கிராம், கடலை பருப்பு 100 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், உளுந்தம் பருப்பு 250 கிராம், கூட்டுறவு உப்பு 1 கிலோ, நீட்டு மிளகாய் 250 கிராம், தனியா 250 கிராம், புளி 250 கிராம், பொட்டுக்கடலை 200 கிராம், மிளகாய் தூள் 50 கிராம், செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்டர், கடுகு 100 கிராம், சீரகம் 50 கிராம், மிளகு 25 கிராம், வெந்தயம் 100 கிராம், சோப்பு 50 கிராம், வெங்காயம் 25 கிராம் என 19 பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு பையினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இது சிறப்பு பொங்கல் தொகுப்பு ஆகும். சிறப்பு பொங்கல் தொகுப்பினை பயனாளிகள் பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து பெரும்பொங்கல் தொகுப்பு பெறும் பயனாளிகள் தங்கவேலு, தினகரன், முத்து, ராஜசேகர் அப்படியே வரிசைப்படுத்தி வாங்க.